அனைவருக்கும் வணக்கம். சமய இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கு மனம் மென்மையடைய வேண்டும், மனதில் உருக்கம் இருக்க வேண்டும், மகிழ்ச்சி நிலவ வேண்டும். அந்த வகையில் இந்த உணர்வுகளையெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய தாயுமானவ சுவாமிகளினுடைய உள்ளம் எப்படிப்பட்டது, அவருடைய உள்ளத்தின் மேன்மை ஆகியவற்றை உணர்த்துவதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். தாயுமானவருடைய உள்ளம் பார்க்கின்ற மலர்தோறும் நீயே இருத்தி என்று எண்ணுகின்ற அளவிற்கு மென்மையானது. ஐயோ, அந்த மலரில் இறைவனே நீ இருக்கின்றாயே, நான் எப்படி அந்த மலரை தொட்டு பறிப்பேன் என்று நினைக்கின்ற அளவிற்கு அவருடைய மனம் மென்மையானது, மிகு கருணை மிக்கது. எனவே இரக்கம், கருணை, உருக்கம் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த வடிவமாக திகழ்ந்தவர்தான் தாயுமானவ சுவாமிகள். அவர் பொன்னை மாதரை எனத் தொடங்கும் எழுபத்தெட்டு பாடல்களை இயற்றியுள்ளார். அதிலிருந்து தாயுமானவருடைய உள்ளத்தை, உட்கிடக்கையை உணர்த்துவது இந்த பதிவாக அமைய இருக்கின்றது. அவர் இறைவனுடைய இயல்புலா இயல்புகளாக கூற வருவன என்று பார்த்தோமேயானால், பாடலின் மூன்று, பொன்னை மாதரை என்கின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு பாடல்களில் மூன்றாம் பாடல், இறைவன் எப்படிப்பட்டவர், அவர் நம்மை ஆட்கொள்ளக்கூடியவர் என்று குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஒன்று, ஆனந்தத்தில் ஆழ்த்தக்கூடியவர் என்று குறிப்பிடுகின்றார். இருபத்தி மூன்றாவது பாட்டில் நானெனும் ஈன பாழ்கட என்றும் இருப்பவனே என்று குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஐந்தாவது பாடலில் பூரண இன்ப வெளிக்கு உள்ளே துண்ண வைத்த சுடரெனத்தக்கதே, என்னை பூரணமான இன்ப வெளிக்குள்ளே அழுந்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு தன்மைதான் இறைவனுடைய தன்மை என்று குறிப்பிடுகின்றார். நாற்பத்தி மூன்றாவது பாடலிலே தூயதான துரிய அறிவு என்னும் தாயும் நீ இன்ப தந்தையும் நீ என்று குறிப்பிடுகின்றார். அறுபத்தி ஆறாவது பாடலிலே பேயறிவு பேரறிவாய் இருக்கக்கூடிய ஒரு நிலை, பேயறிவை போக்கி பேரறிவாக இறைவன் இருக்கின்றான். இருளெல்லாம் இருந்து எங்கும் ஒளி இருந்திட விளங்கக்கூடியவன்தான் இறைவன் என்பதை தாயுமானவர் எடுத்து காட்டுகின்றார். அதாவது இறைவனுடைய பெருமை, இறைவனுடைய ஆனந்தம், இன்பம், நயம், அகங்காரம், மக மமகாரம் இல்லாத அந்த தன்மை, பரிவு, அகையிருள் போக்கக்கூடிய ஒரு ஒளி, இவ்வாறெல்லாம் இறைவன் விளங்குகின்றான் என்று தாயுமான சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். இவை தாயுமானவருடைய உள்ளம் எவ்வளவு மென்மையானது என்பதை உணர்ந்து கொள்ள, உயர்வானது என்பதை உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தருகின்றது. இறைவனுடைய திருப்பெயர்களாக இறைவன் எவ்வளவு உயர்ந்தவன்! ஆய சகஸ்ரநாமம் என்று ஆயிரம் ஆயிரம் நாமங்களை திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் மெய்ப்பொருளை உணர்த்தக்கூடிய பெயர்களாக தாயுமானவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். முப்பத்தி ஆறு பெயர்களை இங்கு தாயுமானவர் பொன்னை மாதர் என்கின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு பாடல்களில் முப்பத்தி ஆறு இடங்களில் இறைவனுடைய பெயர்களாக தாயுமானவர் கூறியதை வரிசைப்பட இப்போது காணலாம். என் உயிர் நாதனே, என் ஆவியே என்று மூன்றாவது பாடலிலும், கண்ணே என்று ஐந்தாவது பாடல், அருட்சோதி ஒன்பதாவது பாடல், நன்று தீதர வைத்த நடுவதே ஒன்பதாவது பாடல், அருட்செம்பொற் ஜோதி பத்தாவது பாடல், செம்பொன்மேனி செழும் சுடரே பதினோராவது பாடல், என் பொன் என் பொன் மேனி மணியே என்று இறையே என்று பதிமூன்றாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனக்கு உளே உயிரென இருந்த நீ என்று பதினாறாவது பாடல், எங்கும் செஞ்சவே நின்ற சிற்சுக வாரியே என்று பதினேழாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். ஆளுடை அண்ணலே என்று பத்தொன்பதாவது பாடல், நாற்பதாவது பாடல், நாற்பத்தி ஒன்னாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். முக்கண் அருட்பெரும் ஜோதி என்று இருபத்தி ஓராவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஜோதியே சுடரே சுகமே துணையே நிதியே நீதியே நிசமே நிறைவே நிலையே என்று ஆதியே என்று இருபத்தி ரெண்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். மெய்ஞான தெய்வம் இருபத்தி மூன்றாவது பாடல், எனது அன்னை ஒப்பானவனே என்று இருபத்தி நான்காவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். அன்னை அப்பன் என் ஆவித்துணை என்று இருபத்தி ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஒப்பற்ற சர்க்குரு என்று இருபத்தி ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பூரணம் என்று இருபத்தி எட்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். முதிய ஞானிகளின் மோனப் பொருளே என்று இருபத்தி ஒன்பதாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். மெய்யனே என்று முப்பத்தி ஓராவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். கங்கைவார்ச்சடர் கண்ணுதல் எந்தையே என்று முப்பத்தி ரெண்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். என் வான்வசம் ஆகிய நிறைந்த பொருளே என்று முப்பத்தி நாலாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஒளிர் அடிகளே அரசே அருள் அத்தனே என்று முப்பத்தி நான்காவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நிர்விகற்பச் சுகம் பெற்ற பேர் பேசா பெருமையே என்று முப்பத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பேரொளியே ஆனந்தமே என்று முப்பத்தி ஏழாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். சிவமயப் பொருளே பழம் செல்வமே என்று முப்பத்தி எட்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நல்லடியரை தோய்க்கும் ஆனந்த தூவெளி வெள்ளமே என்று நாற்பத்தி இரண்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பேரொளியே அகண்டமே என்று நாற்பத்தி மூன்றாவது பாடலிலும், திருப்பாதனே என்று நாற்பத்தி ஏழாவது பாடலிலும், நாத கீதன் மெய்ப்போதமாய் நின்ற புண்ணியன் என்று ஐம்பதாவது பாடலிலும், மாணிக்க ஜோதியே என்று ஐம்பத்தி மூன்றாவது பாடலிலும், முக்கண் ஆதியே என்று ஐம்பத்தி ஐந்தாவது பாடலிலும், முக்கண் மணியே என்று ஐம்பத்தி ஆறாவது பாடலிலும், ஆக்கமே முக்கண் ஆனந்த மூர்த்தியே என்று ஐம்பத்தி ஏழாவது பாடலிலும், தூண்டுவார் அற்ற ஜோதிப்பிரான் என்ற அறுபத்தி ஐந்தாவது பாடலிலும், குன்றிடாத செழுஞ்சுடரே மணி மன்றுள்ளாடும் ஆடிய மாணிக்கமே என்று அறுபத்தி ஏழாவது பாடலிலும், அருளெல்லாம் திரண்டு ஓர் வடிவாகி பொருளெல்லாம் வல்ல பொற்பொது பொருளே என்று அறுபத்தி எட்டாவது பாடலிலும் குறிப்பிடுகின்றார். இப்படி முப்பத்தி ஆறு இடங்களில் இறைவன் ஜோதி வடிவாக, அருள் வடிவாக, அமுத வடிவாக, ஆனந்த வடிவாக விளங்குகின்றான் என்பதை தாயுமான சுவாமிகள் எடுத்து காட்டுகின்றார். இவை தாயுமானவருடைய உள்ளத்தை நமக்கு புலப்படுத்துகின்றன. இவர் அன்ப அன்பர்களை பற்றியும் அருளாளர்களை பற்றியும் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், புன்புலால் நரம்பெலாம் என்புடை பொய்யுடல் என்று அன்பர் யாருக்கும் அருவருப்பு அல்லவோ, அருளாளர்களும் அன்பர்களும் இந்த உடல் பொய்யானது, இது துர்நாற்றம் வீசக்கூடியது என்று உணர்ந்தவர்கள் ஆவர் என்று பதிமூன்றாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பூண்ட அன்பர்தம் பொற்பணி வாய்க்குமேல் ஈண்டு சன்மம் எடுத்த ஆனந்தமே என்று அறுபத்தி ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். இறைவனுடைய அடியவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் இந்த ஜென்மமல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் வேண்டுமானாலும் நான் எடுக்க தயாராக இருக்கிறேன், ஜென்மம் அனந்தமே எடுப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். பதினேழாவது பாடலிலே மார்கண்டருக்கு அஞ்சல் என்று அருளிய ஈசனே என்று பதினேழாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். அருளாளர்கள் இறைவனுடைய அருளை பெற முடியும் என்பதை இதன் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஐம்பத்தி ஓராவது பாடலிலே அருள் பெற்ற பேர் அவரே பெரியோர். யார் இறைவனுடைய அருளை பெற்றாரோ அவர்தான் பெரியோர். எல்லாம் முற்றும் ஓர்ந்தார் மூதுரை அர்த்தமே. ஏனென்றால் அந்த முதுமொழியினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் அந்த பெரியோர்தான். எனவே முன்னோரை, அடியார்களை, பெரியோர்களை போற்ற வேண்டும், அருளாளர்களை போற்ற வேண்டும் என்று தாயுமான சுவாமிகள் இங்கு குறிப்பிடுகின்றார். உலக இன்பங்களிலிருந்து விலக வேண்டும் என்று எல்லா ஞானிகளும் குறிப்பிடுவது போல தாயுமான சுவாமிகளும் பொன்னை மாதரை என்கின்ற அந்த பாடலிலே முதல் வரியிலேயே பொன்னை மாதரை பூமியன் பூமியை நாடேன் என்று முதல் பாடலிலேயே குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக தன்னை தனியன் என்று அவர் கூறிக்கொள்ளுகின்றார். தனியன் என்றால் யாரும் இல்லாதவன் என்று பொருள். அதாவது இங்கு அவர் என்ன கூற வருகின்றார் என்றால், என்னிடம் எந்த பற்றுக்களும் இல்லை, நானே வந்திருக்கிறேன், நான் மட்டுமே இருக்கிறேன், நானும் நீயுமாய் ஏகபோகமாய் இருக்க முடியும், நான் தனியன் என்று குறிப்பிடுகிறார். என்னை நாடிய என் உயிர் நாதனே உன்னை நாடுவன் உன்னருள் தூவெளி தன்னை நாடுவன் தன்னந்தனியனே என்று ஒன்றாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். எனவே நான் எனக்கு எனக்கான பற்றுகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு தனியனாக இருக்கின்றேன், எனவே எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அருள் செய்ய தடையாக இருப்பது எது? முன்வினை பயன்.
எனவே அந்த முன்வினை பயனையெல்லாம் என்னிடமிருந்து தேவையில்லாத அந்த ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம் என்று இருக்கிறது அல்லவா, அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்று இறைவனிடம் அவர் இறைஞ்சுகின்றார். அறுபத்தி ஒன்பதாவது பாடலிலே எங்கும் என இகழுற வாட்டியே பங்கம் செய்த பழவினைப்பற்று, எல்லா இடத்திலும் என்னை பங்கம் செய்கிறது எது? என்னுடைய பழைய வினை பற்றுக்கள் எல்லாம் என்னை கீழ்நோக்கி இழுக்கின்றதே, அதற்கெல்லாம் என்னை விடுபடச் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். ஐம்பத்தி நான்காவது பாடலிலே சோதியாது என்னை தொண்டருள் கூட்டியே மெல்ல போதிக்க ஆதிகாலத்தில் உன் அடிக்கு ஆம் தவம் ஏது நான் முயன்றேன். உன்னுடைய திருவடிகளுக்கு நான் என்ன தவம் செய்தேன்? ஆகையால் என்னை தவம் செய்யக்கூடிய உணர்வுள்ளவனாக மனமுள்ளவனாக இறைவனே உன்னுடைய ரசவாதத்தால் என்னை மாற்ற வேண்டும் என்று ஐம்பத்தி நான்காவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். இப்படி இறைவனிடம் தாயுமான சுவாமிகள் கேட்டவுடன் அவருக்கு தெளிவு பிறக்கிறது. முப்பத்தி மூன்றாவது பாடல் பாருங்கள். கண்ணில் காண்பதும் காட்சி. தெளிவு பிறந்த பின் கண் காண்பதெல்லாம் யாருடைய காட்சி? இறைவனுடைய காட்சி. கண்ணில் காண்பதெல்லாம் உன் காட்சி, கையால் செய்தொழில் பண்ணல் பூசை பகர்வது மந்திரம், மண்ணொடு ஐந்தும் வழங்கும் உயிர்கள் யாவும் அண்ணலே நின் திருவடி திரு அருள் வடிவமே ஆமே என்று முப்பத்தி மூன்றாவது பாடல்ல சொல்றார். அப்ப தெளிவு பிறந்த பின்ன நான் காணும் காட்சியெல்லாம் இறைவனே நீ, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் இருப்பதெல்லாம் இறைவனே நீ என்கின்ற தெளிவு அவருக்கு ஏற்படுகின்றது. நாற்பத்தி நாலாவதுல அருமறை ஆகமம் புகன்ற நிந்தன்னை போதத்தடக்குமோ சகங்கள் எல்லாம். போதத்தில் ஒரு அறிவில் உன்னை கொண்டு வந்து அடக்கிவிட முடியுமோ? இந்த ஜகங்கள் எல்லாம், இந்த உலகங்கள் எல்லாம் உன்னை அறிவில் அடக்க முடியுமோ என்று கேட்கின்றார். நன்மோனத்தை உகந்த பேர்கள் உன்னை ஒன்றுவர் ஐயனே. தெளிவு பெற்றவர்கள் என்ன செய்வாங்க? முழுவதுமாக இறைவனையே முழுமுதற் பொருளாக நினைத்து பற்றி கொள்வார்கள் என்று நாற்பத்தி நாலாவது பாடலில் சொல்றார். நாற்பத்தி ஒன்பதாவது பாடல்லையும் எழுபத்தி ஏழாவது பாடல்லையும் இதே விஷயங்களை தொடர்ந்து இறைவனையே பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. இறைவனுடைய வார்த்தை இப்படி தெளிவு பிறந்த பிறகு இறைவனுடைய வார்த்தை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இறைவனுடைய வார்த்தை என்றால் இங்கு இயற்கையினுடைய வார்த்தை. உரை சாற்றுவன எல்லாம் நின்னது. நான் பேசுகிற எல்லா பேச்சும் இறைவனே உன்னுடைய விருப்பத்தின்பால் தான் நான் பேசுகிறேன் என்று தாயுமான சுவாமிகள் இங்கு குறிப்பிடுகின்றார்கள். தெளிவு பிறந்த பின்பு என்ன ஆயிற்று? நான் இதை பேசுகிறேன், நான் இதை பாடுகிறேன், நான் இதை செய்கின்றேன் என்கின்ற யான் எனது என்னும் செருக்கு நம்மை விட்டு அகலுகின்றது. நான் பாடுவனையெல்லாம் உன்னுடைய விருப்பமே அன்றி வேறில்லை, நான் பேசுவனையெல்லாம் நாம் செய்வனையெல்லாம் அனைத்துமே இறைவனே உன்னுடைய விருப்பம்தான் என்று இறைவனுடைய விருப்பத்திற்கே அவற்றை விட்டுவிடுகிறார். இப்படி அவர் இறைவனிடம் தன்னை சரணாகதியாக கொடுத்துவிட்ட பிறகு என்ன தோன்றும்? தம்மை தாம் தாழ்த்தி கொள்ளுதல் என்கின்ற நிலையை நோக்கி தாயுமானுடைய மனம் வளர்ச்சி அடைகின்றது. பிதற்றிய கருமிக்கு ஐய கதியும் உண்டாங்குள். ஐயோ, ஏதோ எனக்கு தெரிந்த விஷயங்களை பேசியும் எழுதியும் வருகின்றேன், ஆனாலும் பரவாயில்லை என்று எனக்கும் நீ அருள் செய்தாயே இறைவா என்று முப்பத்தி ஏழாவது பாடலிலே சொல்கின்றார். புண்புலத்து புழுவண்ண பாவியேன் கண்மனத்தை கரைத்த கரைத்த கடவுளே என்று முப்பத்தி எட்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நாற்பத்தி ஓராவது பாடலிலே இராப்பகல் அற்றிடா நாய்க்கும் இன்பமுண்டோ, இரவு பகல் எது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய என்னை போன்றவருக்கும் இன்பமுண்டோ என்று இவற்றையெல்லாம் இந்த ஞான ரகசியங்கள்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் அவர் தன்னை தான் தாழ்த்தி கொண்டு பேசுகின்றார். இது அன்பு நிலை உயர்ந்த ஒரு நிலைக்கு சென்ற பிறகு ஒரு அருளாளனுடைய மனதிலிருந்து வருவதுதான் தன்னை தாழ்த்தி கொள்ளுதல். அடுத்து உடலை தூற்றுதல். ஏனென்று கேட்டால் அன்பு சிறந்து அருள் சிறந்து இறைவன் நாம் இறைவனுடைய அருளை முழுவதுமாக பெற்ற பிறகு நாம் பேசும் வார்த்தையெல்லாம் இறைவனுடைய வார்த்தை தான் என்று தெரிந்து கொண்ட பிறகு தானாக இந்த உடல் நமக்கு பாரமாக மாறிவிடும். எப்போது நாம் இறைவனிடம் சென்று இரண்டல கலக்க இருக்கிறோம் என்கின்ற அந்த அவாவே ஆற்றாமையே மிகுதியாக இருக்கும். அப் அந்த நேரத்தில் பதிமூன்றாவது பாடலிலே தாயுமானவர் பாடிய பாடல், இத்தால் துன்பமன்றி சுகம் ஒன்றும் இல்லை. இறைவா, முழுவதுமாக உன்னை உணர்ந்து கொண்டேன், உன்னுடைய ஆற்றலின் பெருமையை அறிந்து கொண்டேன், இனிமேல் இந்த உடம்பினுடைய ஒரு சுகம் எனக்கு இல்லை, எனவே மெய்ஞானத்தில் என்னை கொண்டு போய் உன்னோடு இணைத்துக்கொள் என்று பதிமூணாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். எடுத்த தேகம் இறக்கும் முன்னே என்னை கொடுத்து நின்னையும் கூடவோ காண்பேனோ, இந்த தேகம் சீக்கிரமாக என்னை விட்டு போய் நான் வென்று வந்து உன்னை சேருவேனோ என்று அறுபத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். போதும் போதும், இருக்கக்கூடிய உலக இன்பங்களும் இந்த உடலும் செல்வமும் பணமும் பொருளும் இவையெல்லாம் போதும் போதும் என்று குறிப்பிடுகின்றார். மொத்தமாக உடல் இன்பம், தம்முடைய அறிவு, தம்முடைய பொருள், தம்முடைய புகழ், பெருமை இவையெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று நாற்பதாவது பாடலிலும் நாற்பத்தி ஏழாவது பாடலிலும் ஐம்பத்தி ஆறாவது பாடலிலும் எடுத்து காட்டுகின்றார். இவ்வளவு எடுத்துக்காட்டியும் மனம் அது தத்தி தாவு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டதல்லவா? அதனால் தன்னுடைய நெஞ்சுக்கு அவர் உபதேசமாக சிலவற்றை சொல்லுகின்றார். குருவை முக்கன் எம் கோவை பணி நெஞ்சே கரு இருக்கின்ற கண்மம் இங்கில்லையே. குருவை முக்கன் இருக்கக்கூடிய அந்த கோவை பணிந்து இருக்க இருக்க வேண்டும் என் நெஞ்சே, அதை தவிர நமக்கு வேறு விதி இல்லை என்று நாற்பத்தி எட்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஒருவரே துணை என்று உணராய் நெஞ்சே, எழுபத்தி மூன்றாவது பாடல். சிவபெருமானைத் தவிர வேறு துணை நமக்கு இல்லை, அவர் ஒருவரே துணை என்று உணராய் நெஞ்சே என்று தன்னுடைய மனதிற்கு சொல்லுகின்றார். வருவரே கொடும் காவலர், அதாவது யமதூதர்கள் வருவார்கள். அப்படி வந்தால் நம்முடைய உயிரை பறித்து சென்று விடுவார்கள். எனவே உயிரோடு இருக்கும் போதே அந்த செம்பொருளை உணர்ந்து அதனுடைய மேன்மைகளை அறிந்து நீ அதனோடு சென்று கலக்க வேண்டுமல்லவா என்று கேட்கின்றார். எழுபத்தி ஏழாவது பாடலிலே உற்ற வேலைக்கு உறுதுணையாய் இந்த சுற்றமோ நம்மை காக்கும் சொலாய் நெஞ்சே. அவரவர்கள் வேலை நம்ம குடும்பத்தில் இருப்பவர்கள் அவரவர்கள் செய்கிறார்கள். எனவே இதை காப்பதுதான் ஒரு வேலை என்று இந்த குடும்பத்தோட மனைவி மக்களோட வாழ்க்கையோட நீ இருக்கின்றாயா, இதெல்லாம் உன் கூட வருமா என்று கேட்கின்றார். சுற்றமோ நம்மை காக்கும் சொலாய் நெஞ்சே, நம்மை சுற்றியிருப்பவர்களா நம்மை காப்பார்கள். நம்முடைய மனதை நம்முடைய ஆன்மாவை நாம் தான் விழிப்படைய செய்து அது சார்ந்த சாதனைகளின் மூலம் நாம் உய்தி பெற வேண்டுமே தவிர சுற்றியிருப்பவையெல்லாம் நம்மை காக்காது என்று எழுபத்தி ஏழாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். இப்படி தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசமாக சிலவற்றை அவர் சொன்ன பிறகு அவருடைய குறைகள் அவருக்கு புலப்பட ஆரம்பிக்கின்றன. அதாவது இந்தந்த குறைகளெல்லாம் நம் மனதிலே இருக்கின்றது. உன்னை சேவியேன் உன்னை சிந்திக்கேன் என்று மூன்றாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். பாவியேன் உன்னை என்ன பெயர்தான் சொல்லி அழைப்பனோ என்று குறிப்பிடுகின்றார். அவர்களிடம் இருந்து இருக்கக்கூடிய அந்த குறைகள், ஐயோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கின்றன, இருந்தும் இறைவன் என்னை ஆட்கொள்ளுகின்றாரே என்கின்ற அந்த ஒரு எண்ணம் அவருடைய மனதிலே ஏற்படுகின்றது. எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் இருக்கின்றேன் என்று பத்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். முழு வம்பனேன் இம்பர் வாழ்வுக்கு இச்சை வைத்தேன், வம்புத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன், இந்த எக உலக வாழ்க்கைக்கே நான் முழுவதுமாக விருப்பம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இப்படியான குறைகளை எல்லாம் நான் கொண்டிருக்கிறேன் என்று பத்து பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தைந்து முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று என்ற இத்தனை பாடல்களிலும் இந்தந்த குறைகளெல்லாம் தமக்கு இருப்பதாக கூறுகின்றார். உன்னை நான் தொடர்ந்திலேன், பார்த்த சிந்தனையையே கொண்டிருக்கிறேன், உன்னை வந்து கலந்திலேன், பொன்னடியாகிய உன்னுடைய கதியை விட்டு விருப்பத்தில் ஆழ்ந்து விதியே என்று கதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே இறைவா, என்னை நீ காத்தருள வேண்டும் என்று கேட்கின்றார். ஆன்மாவினுடைய ஆற்றாமையை இவையெல்லாம் நமக்கு புலப்படுத்துகின்றன. ஒரு அருளாளர் முழுவதுமாக இறை இன்பத்தை அனுபவித்த பிறகு இந்த ஆன்மா தன்னுடைய ஆற்றாமையை உணர தலைப்படுகின்றது. உய்யகிலேன் பேதையேனே என்று இரண்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பொன்னை மாதரை என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு பாடல்களில் இரண்டாவது பாடலில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. எட்டாவது பாடலிலே பூரண மெய்தாம் இன்பமென்று விளைவதே, பூரண மெய்யாக இருக்கக்கூடிய இறைவன் ஒருவனேதான் இன்பத்தை தரக்கூடியவன், எனவே நான் உன்னோடு வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார். மனோலயம் எனக்கு வாய்க்க வேண்டுமே என்று நாற்பத்தி ஓராவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். கையினால் தொழுது ஏத்தி கசிந்து உள்ளம் மெய்யினால் உன்னை காண விரும்பினேன் என்று ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். உன் காரணம் காண்பேனோ என்று முப்பத்தி நான்காவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நின் முக்தியாகிய சுகத்தில் நான் வந்து தோய்வதினி எக்காலமோ என்று அறுபதாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். கோலத்தை நாடி உன்னையே நான் எப்போதும் சரணடைந்து இருப்பது எப்போதோ என்று அறுபத்தி ஒன்றாவது பாடலிலே ஆற்றாமையை இறைவனிடம் அவர் வெளிப்படுத்துகின்றார். எழுபதாவது பாடலிலே தொண்டருக்கு எளியான் என்று தோன்றுவான் வன்தமிழுக்கு இசையாகவே வாழ்கின்ற அந்த சிவபெருமானை நான் என்று சேர்வேனோ என்று தம்முடைய ஆன்மாவினுடைய ஆற்றாமையை தாயுமான சுவாமிகள் இங்கு எடுத்து காட்டுகின்றார்.
இதன் பிறகு மெய்ஞான கல்வி. இத இதுவரை கற்ற கல்விகளெல்லாம் உலகியல் கல்வி. ஆனால் மெய்ஞான கல்வியை கற்க வேண்டும் என்று தாயுமான சுவாமிகள் நாற்பத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். வெளியில் நின்ற வெளியாய் ஒளியில் நின்ற ஒளியாய் விளங்கக்கூடிய அந்த இறைவனை, களி பொருந்துவனை கற்ற கல்வியே மெய்ஞான கல்வி. இந்த வெளிக்கெல்லாம் வெளியாய் ஒளிக்கெல்லாம் ஒளியாய் விளங்கக்கூடிய சிவபெருமானை நாம் சென்று அறிவதே, உணர்வதே, அவனை தேடுவதே, அவற்றை தேட கற்றுக் கொடுப்பதே மெய்யான கல்வி. எனவே அந்த கல்வியை நாம் கற்க வேண்டும் என்று நாற்பத்தி ஆறாவது பாடலிலே தாயுமான சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். எழுபத்தி எட்டாவது பாடலிலே பற்றலாம் பற்றலாம் பொருளே பரம் பற்றினால் உற்ற மாதவருக்கு உண்மையை நல்குமே. பற்றில்லாத அந்த பொருளை பற்றினால் உனக்கு எல்லா நிலைகளிலும் உயர்வு கிடைக்கும். மற்றும் வேறுள்ள மார்க்கமெல்லாம் எடுத்து எற்றுவாய் மனமே கதி இதுவே. மற்ற பாதைகளெல்லாம் உன் காலால் எத்தி உதைத்து தள்ளிவிட்டு இறைவனே கதி என்று நீ உன்னுடைய மனதையெல்லாம் அங்கு செலுத்தி அதனோடு இரு என்று கேட்கின்றார். இறைவனிடம் அவர் வேண்டுவனவாக சில பாடல்களில் அவர் சில செய்திகளை குறிப்பிடுகின்றார். கண்ணீர் கம்பளையெல்லாம் அரும்பச்சை, அதாவது இறைவனே உன்னை நினைத்து அந்த அந்த உணர்விலே அந்த பெருக்கிலே ஆனந்த கண்ணீர் என் கண்ணிலிருந்து என்று வருமோ அந்த ஆனந்த கண்ணீரை எனக்கு வரவழை என்று இறைவனிடம் தாயுமான சுவாமிகள் வேண்டுகின்றார். இருபத்தி நான்காவது பாடல். முப்பத்தி ஐந்தாவது பாடலிலே மாமலம் மாய வான் கத்தனே கல்வியானது கற்கவே, நான் மெய்ஞான கல்வியை கற்க நீ அருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடம் அவர் வேண்டுகின்றார். ஐம்பத்தி ஏழாவது பாடலிலே புந்தி கிலேசத்து நீக்கி ஆளுகை நின்பரம், உன் உன் பரத்தையே நான் நினை நினைக்கும்படி என் புந்தி கிலேசம், என் புத்தியில் இருக்கக்கூடிய குறைகளையெல்லாம் இறைவனே நீ நீக்கி அருள வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றார். அறுபத்தி நாலாவது பாடலிலே கண்ட கண்ணுக்கு காட்டும் கதிரென என்பால் நின்று என் பொய்மையெல்லாம் தீர்த்திட வேண்டுமே என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். எழுபத்தி ரெண்டாவது பாடலிலே ஒளி இன்று எனக்கு அருளுவாய் உன் பொருளே, ஒளி என்று இன்று எனக்கு அருளுவாய் இருள் என் மனதை விட்டு அகலவே என்று எழுபத்தி ரெண்டாவது பாடலிலே சொல்லுகின்றார். இப்படி இறைவனிடம் என்ன வேண்டும் என்பதை கேட்கக்கூட ஒரு பக்குவம் நமக்கு வேண்டும். அந்த பக்குவத்தை தான் தாயுமான சுவாமிகள் இங்கு வெளிப்படுத்தி நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அப்படி இந்த பக்குவம் நிறைந்த ஆன்மாக்கள் என்னவாக மாறுவார்கள் என்றால் அருள் வர்க்கமாக மாறுவார்கள். அருள் வர்ம வர்க்கமாக நாம் மாற வேண்டுமே ஆனால் தாயுமான சுவாமிகள் போன்ற ஞானிகள் அருளி இருக்கக்கூடிய இந்த வழிகளையெல்லாம் நம் வாழ்வில் பின்பற்றினால்தான் அது முடியும். நிற்கும் நல் நல் நிலை நிற்க பெற்றார் அருள் வர்க்கம். எது நிற்கும் நிலையோ அந்த நல்ல நிலையில் நிற்பதுதான் அருள் வர்க்கத்தில் நாம் இணைவதற்கான வழி.
எனவே உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்று என்று தொல்காப்பியர் சொல்வதைப் போல உலகெல்லாம் உணர்ந்த ஒருவர் எந்த வழியில் நிற்கிறாரோ அந்த வழியில் நாம் நிற்பதற்கு பேர்தான் அருள் வர்க்கத்தில் நிற்பதற்கான பெயர் என்று அவர் குறிப்பிடுகின்றார். கற்றும் என் பலன் கற்றிடும் நூன்முறை சொற்ற சொற்கள் சுகாரம்பமோ. நான் சொன்ன சொற்களெல்லாம், நான் பேசிய வார்த்தைகளெல்லாம், நாம் எழுதிய விஷயங்களெல்லாம், நாம் பரப்பிய விஷயங்களெல்லாம், இதெல்லாம் நமக்கு சுகம் தருமோ? பேரின்பத்தை உணர்ந்தால்தானே அது நமக்கு சுகம் தரும் என்று குறிப்பிடுகின்றார். மெய்ப்பொருளை மிக தெளிவாக வெளிப்படையாக தாயுமான சாமிகள் அவர்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். மிக நேரடியான ஞான ரகசியம் நிறைந்த பாடல்கள் இவை. மிக ஆழமாக அருள் கூர்ந்து பெருமக்கள் இவற்றை நீங்கள் செவிமடுக்க வேண்டும். பாடலில் பாடல் எண் ஐந்து. மெய்ப்பொருள் எப்படி இருக்கிறது, என்னவாக இருக்கிறது, அதன் தன்மை என்ன, அவற்றை எப்படி நாம் அதை உணர்ந்து கொள்வது, இதுதான் இந்த பாடலில் பொதிந்திருக்கக்கூடிய ரகசியம். மிக கவனமாக இந்த பாடலை அருளாளர்கள் பார்வையாளர்கள் கேட்க வேண்டும். கண் காணும் கண்ணில் கலந்த கண்ணே உனை சேனும் பாரும் திரிபவர் காண்பரோ. காணும் கண்ணில் கலந்த கண்ணே உனை சேனும் பாரும் பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிபவர்கள் காண முடியுமோ? ஆணும் பெண்ணும் அது எனும் பான்மையை பூணும் கோலம் பொருந்தி நிற்கவே. ஆணாகவும் பெண்ணாகவும் எட்டாகவும் இரண்டாகவும் சிவமாகவும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியாகவும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அதை விட்டுவிட்டு நீ வெளியில் சுற்றி கொண்டிருந்தால் அது உனக்கு கிடைக்காது. அது எங்கிருக்கிறது? காணும் கண்ணில் கலந்த கண்ணாக அது இருக்கிறது. எனவே அதில் நீ இறைவனை பார் என்று ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். எழுபத்தி நாலாவது பாடலிலே பாருங்கள். புகழும் கல்வியும் போதமும் பொய்யிலா அகமும் வாய்மையும் அன்பும் அளித்தவே சுகவிலாசத் துணை பொருளே தோற்றமாம் ககனமேனியை கண்ட கண்களே. இந்த அறிவு, ஞானம், பெருமை, சிறப்பு அனைத்தும் வரும். எப்போது? ககனமேனியான சிவபெருமானை கண்கள் கண்டால் வரும். எனவே அருளாளர் தாயுமானவர் தம்முடைய உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றார். இறைவனை கண்ணால் காண முடியும் என்கின்ற அந்த அருள் உள்ளத்தை நமக்கு அவர் எடுத்து காட்டுகின்றார். எழுபத்தி ஐந்தாவது பாடலிலே கண்ணுள் நின்ற ஒளியை, இதைவிட எப்படி நமக்கு சொல்வது? கண்ணுள் நின்ற ஒளி இறைவன், கருத்தினை விண்ணுள் நின்று விளங்கிய மெய்யினை, இந்த விண்ணிலெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய விளங்கி நிற்கக்கூடிய மெய்யானவன் இறைவன் கண்ணுள் நிறைந்த ஒளியாயிருக்கிறான். எண்ணி எண்ணி இரவும் பகலுமே நண்ணுகின்றவர் நாம் தொழும் தெய்வமே. எனக்கு அருள் புரிந்தவர், என்னை ஆட்கொண்டவர், என்னுடைய ஈசன், என்னுடைய தலைவன், என்னுடைய பிரான் யார்? நான் தொடர்ந்து வணங்குவது அவனைத்தான். அவன் எப்படி இருக்கிறான்? கண்ணுள் ஒளியாக இருக்கிறான், எங்கும் விளங்கக்கூடிய மெய்ப்பொருளாக அவன் இருக்கிறான். எண்ணி எண்ணி அவரை நாம் நினைத்தால், நினைத்து நினைத்து பார்த்தால் இரவும் பகலுமாக அவன் என்றும் நம்முள்ளே இருக்கிறான். அதை நண்ணுகின்றவர், அந்த வழியில் சென்று போக சென்று சேர்கின்றவர் அந்த இறைவனை எய்தலாம் என்று எழுபத்தி ஐந்தாவது பாடலிலே தாயுமான சுவாமிகள் குறிப்பிடுகின்றார்கள். தாயுமான சுவாமிகள் தம்முடைய நிறைவு பெறுதல், அதாவது நான் மோட்ச நிலையை அடையப் போகிறேன், அடைந்து கொண்டிருக்கிறேன், இறைவனுடைய அருள் எனக்கு பூரணமாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்று தம்முடைய பாடல்களில் நேரடியாக அகச்சான்றாக குறிப்பிடுகின்றார். ஒன்பதாவது பாடலிலே இதய வெளிக்குள்ளே துன்ற வைத்தனன் அருட்பெரும் ஜோதி, என்னுடைய இதய வெளிக்குள்ளே என்னை துன்ற வைத்தன், இரு உதய வெளிக்குள்ளே என்னை துன்ற வைத்தனன், எப்போதும் அவன் இருக்கிறான் என்பதை எனக்கு உணர்த்தினன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஒன்பதாவது பாடல் பொன்னை மாதரை என்கின்ற தலைப்பில். எழுபத்தி ஆறாவது பாடலிலே தெய்வம் வேறு உளது என்பவர் சிந்தனை நைவர், நற்பர தற்பர சைவ சிற்பவ உனை சார்ந்தவர் உய்தி எய்துவர் யான் உணர்ந்து உற்றேனே என்று எழுபத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பல்வேறு திசை திருப்பல்களுக்கெல்லாம் நாம் ஆளாகாமல் இறைவன் ஒருவன்தான், அவன் ஏகனாக இருக்கின்றான் என்று நான் ஒரே நிலையோடு உன்னையே பற்ற வேண்டும் என்று விரும்பினேன், அதற்காக முயன்றேன், இறைவனே நீ எனக்கு காட்சி அளித்தாய், அதனால் நான் நினை நிறைவு பெற்றேன் என்று எழுபத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். முழுவதுமாக அவர் இந்த பொன்னை மாதரை என்கின்ற தலைப்பில் அவருடைய உள்ளம் மிக தெட்டென நமக்கு புலப்படுகின்றது. இந்த எழுபத்தெட்டு பாடல்களில் பதினாறு இடங்களில் நான் இறைவனே உன்னிடம் சரணாகதி அடைகிறேன், பதினாறு இடங்களில் இறைவனே உன்னிடம் நான் சரணாகதி அடைகிறேன் என்று தாயுமான சுவாமிகள் குறிப்பிடுகின்றார்கள். அனைத்து தத்துவங்களுடைய முடிந்த முடிவு சரணாகதி. கிருஷ்ண பரமாத்மா கூறுவது சரணாகதி. எனவே சிவபெருமானிடமும் நாம் எதிர்பார்க்க வேண்டியது முழுவதுமாக நாம் அவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்று நம்மிடம் நாம் எதிர்பார்க்க வேண்டும். அந்த சரணாகதியைத்தான் எழுபத்தெட்டு பாடல்களில் பல இடங்களில் தாயுமான சுவாமிகள் இங்கு எடுத்து காட்டியிருக்கிறார். நீ என்னை வாழ்விக்க வேண்டுமே, முழுவதுமாக நான் உன்னிடம் சரணடைந்து விட்டேன், நீதான் என்னை வாழ்விக்க வேண்டும் என்று பதினாலாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். சீருள் காட்சிகளால் ஒன்றை நினைக்கவோ அறியாது என் நெஞ்சமே, வேறு எந்த காட்சியும் என் கண்களுக்கு வேண்டாம், இறைவனே நீயே போதும், உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன் என்று பதினாறாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். உன் சரண் அடைந்தேன் என்று பதினேழாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். பத்தொன்பதாவது பாடலிலே இனி பேச விதி அன்று, வேற எதையும் பேசுவதற்கு இனி தேவையில்லை, முழுவதுமாக இறைவனே நான் உன்னையே சார்ந்திருக்கிறேன், என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும் என்று பத்தொன்பதாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். இருபத்தி ரெண்டாவது பாடலிலே உனை யான் அடைந்தேன் அகம்வாதியாது அருள்வாய் அருள்வாயே என்று இருபத்தி ரெண்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். உனையன்றி ஒரு தெய்வம் கையினால் தொழவும் கருதேன். நாற்பத்தைந்தாவது பாடல். இறைவனே உன்னை தவிர, சிவபெருமானே உன்னை தவிர எனக்கு வேற எந்த தெய்வமும் வேண்டாம், நான் வேற எந்த தெய்வத்தையும் கைதொழுது வணங்கப் போவதில்லை, உன்னையே பற்றி கொண்டேன். எனவே ஏதாவது ஒரு தெய்வத்தை, நம்முடைய சம்பிரதாயத்திலே பல ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருக்கின்றன, ஏதாவது ஒரு பெயரை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்தால் அது நம்மை பலம் மிக்கவராக மாற்றும், மன ஒருமைப்பாடு மிக்கவராக மாற்றும். எந்த அளவுக்கு மனம் ஒருமைப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு அது உயர்வையும் பெறும் என்கின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தை தாயுமான சுவாமிகள் இந்த பாடல் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஐம்பதாவது பாடலிலே பூந்திருந்த பாதமே கதி, அந்த பூத்திருந்த பாதமே கதி மற்றிலை பாழ் நெஞ்சே என்று ஐம்பதாவது பாடலிலே அந்த திருப்பாதத்தை தவிர நமக்கு வேற எதுவும் சரணாகதியை அடையத்தக்க ஒரு இடம் இல்லை, எனவே அங்கு சென்று சரணாகதி அடைய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆர் உற்ற துணை, ஆர் உறவு, ஆர் கதி, இறைவனே நீயே கதி என்று அறுபத்தி ஏழாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். அங்கனா அடி இணை அன்றி தக்க வேறு இடம் உண்டோ என்று அறுபத்தி ஒன்பதாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். இப்படி இறைவனை அறிந்து கொள்வதற்கு, இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு பல்வேறு சிந்தனைகளை, சிறப்புகளை நமக்கெல்லாம் எடுத்து காட்டியிருக்கின்றவருடைய தாயுமானவருடைய உள்ளம் அன்பு, இரக்கம், கருணை, ஜீவகாருண்யம் ஆகியவற்றையெல்லாம் நமக்கு போதிக்கின்றது. ஓரிற் கண்டிடும் ஊமன் கனவென யாருக்கும் சொல வாயிலை ஐயனே என்று தாயுமான சுவாமிகள் முப்பதாவது பாடலை எடுத்து காட்டுகின்றார். பல்வேறு விஷயங்களையும் நாம் சொல்லியிருந்தாலும் என்னால் முடிந்ததையெல்லாம் நாம் சொல்லியிருக்கிறேன். எப்படி ஒரு அருள் அருளை பெற்ற வாயில்லாத ஒருவன் அதையெல்லாம் சொல்ல முயலுவானோ அந்த விதத்தில் தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். எனவே இதையெல்லாம் தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து என்கின்ற பேருண்மையை நாம் ஐயத்தின் நீங்கி தெளிந்தால்தான் நம்முடைய வானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதிபிரானை, சிவபெருமானை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்று தாயுமான சுவாமிகள் நமக்கு வழிகாட்டுகின்றார். முப்பத்தி ஒன்றாவது பாடலிலும் நாற்பதாவது பாடலிலும் ஐய மர என் கையில் நின்ற ஆமலக்கனி இறைவன் என்று கூறுகின்றார். எனவே தாயுமான சாமிகளுடைய இந்த குறிப்புகளை எல்லாம் முழுவதுமாக நாம் உள்வாங்கிக் கொண்டு சரணாகதி தத்துவத்தினுடைய மேன்மையை உணர்ந்து கொண்டு பக்குவ நிலையை நாமும் பெற வேண்டும், நம்மையும் நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். தாயுமான சாமிகளுடைய உள்ளம் அதற்கு நமக்கு வழிகாட்டுகிறது. எனவே அந்த சிந்தனைகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு உயர்வோம், உய்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.